Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா சப்பாத்திக்கும் அதுக்கு காம்போவாக நல்லா வெஜிடபிள் குருமாவும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த குருமா ஒரு தடவை வச்சிங்கனாக்கா அடுத்தடுத்து உங்களுக்கு வைக்கணும்னு தோணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமா பூரிக்கு, பரோட்டா, சப்பாத்தி, அப்பம் இந்த மாதிரி தோசை கூட நம்ம சைடிஷாக கூட வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சால் கூட வச்சுக்கலாம். அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ இந்த குருமா மேட்ச் ஆகும் எல்லாத்துக்குமே. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பவுலில் மாவு எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராம் மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. உப்பு தேவைக்கு கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சீனி சேர்த்துக்கிட்டிங்களாக்கா உங்களுக்கு நல்லா சப்பாத்தி போடும்போது நல்லா ஒரு கலராக வரும். சுட்டு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு மெரூன் கலரில் நல்லா பார்க்குறக்கே உங்களுக்கு சப்பாத்தி நல்லா. அதுக்காகத்தான் நம்ம சீனி சேர்க்குறது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கியிருக்கேன், சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சூடாக்கி சேர்க்கும்போது உங்களுக்கு சப்பாத்தி ராத்திரி ஆனாலும் காலையில் போட்டாலும் சாயந்தரம் நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல். அதே மாதிரி நீங்கள் ராத்திரி போட்டாலும் மறுநாள் சாஃப்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம எண்ணெய் சூடாக்கி சேர்க்குறது. நம்ம சுடும்போது கூட தடவி சு சுட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றி சுட வேண்டாம். இதில் ஊற்றுறதே நமக்கு எண்ணெய் போதும். சப்பாத்தி நீங்கள் நான் இன்றைக்கி செய்கிற மெத்தடில் செய்யுங்க. சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வயசானவங்க கூட சாப்பிடலாம். இப்போ தண்ணியுமே கொஞ்சம் கைப்பு இருக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான சுடு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடாக்கி சேர்க்கும்போது தண்ணியை நல்லா வெது வெதுன்னு சூடாக்கி சேர்த்து பிசைஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், சப்பாத்தி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு. அதே மாதிரி வீடியோ சேனலு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் எல்லா ரெசிபியும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட்டு பண்ணுங்கள் அக்காவுக்கு. இப்போ இதை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. சரிங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. உங்களுக்கு கையில் இந்த மாதிரி தண்ணி சூடாக்கிட்டு எண்ணெய் சூடாக்கி ஊற்றி பிணையும் போது கையில் நமக்கு மாவு பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டாது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவுன்னு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குருமா வைக்கணும் நீங்கள் அதுக்கு தக்கன நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சாறு பல் முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு இல்லைன்னா அதனால ஒன்றும் இல்லை. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு குக்கர் ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
குருமானாலே நமக்கு கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்த்துக்கோங்க குருமாவுக்கு. அப்போ தான் நமக்கு அந்த குருமாவுடைய இதே நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக வெங்காயம், இதில் காரத்துக்கு மிளகா ஒரு மூணு மிளகா எடுத்துருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட காயெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்மகிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்னால் நம்மளுடைய விருப்பம் தான். எது வேணாலும் குருமாவுக்கு என்ன காய் போடுமோ அதுக்கு தக்க நீங்கள் கட் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் இருக்கிற காயை நான் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி, பீன்ஸு, பட்டர் பீன்ஸ் இருந்ததுனால ஒரு அஞ்சாறு சேர்த்துருக்கேன். கேரட்டு, உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இப்போ வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ காய் நல்லா ஓரளவுக்கு வதக்கியிருக்கோம். இப்போ இதில் நம்ம தக்காளி, நான் ஒரு தக்காளி எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ காயெல்லாம் சேர்த்துட்டு வதக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி நல்லா தண்ணியில் சேர்த்துக்கல. இப்போ உப்பு கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, ஒரே இதாக சேர்க்காதீங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம காயெல்லாம் பொடியாக நறுக்கி போட்டதுனால ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை அனுசரித்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு, அவ்வளோதான். விசில் வரட்டும். இப்போ தோசைக்கல்லும் சூடாயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டாலே போதும், ரொம்ப வேண்டாம். போட்டவுடனே திருப்பாதீங்க. இப்போ இந்த சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடும் நமக்கு லைட்டாக எண்ணெய் தடவி கொடுத்தா போதும். ஊற்றிலாம் சுட வேண்டாம். ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம். எண்ணெயே தேவையில்லை அதிகம்.
சொன்னால் பார்த்தீங்களா, சீனி சேர்த்தா இந்த மாதிரி கலராக வரும். நமக்கு சக்கா சப்பாத்தி பார்க்கவே நல்லாயிருக்கும். இதுக்கு தான் நம்ம சீனி சேர்க்குறோம், இந்த மாதிரி கலர் வர்றதுக்காக தான். இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்த சப்பாத்தியும் போட்டுக்கலாம். அதே போல் இந்த சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குருமாவும் ப்ரெஷர்லாம் போய் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு நல்லாயிருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் இருந்ததுனால. இப்போ நம்ம போட்ட பொருள் உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா கொதிக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்குனாலும் நமக்கு குருமா வேணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இறக்க போகும்போது நெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான சப்பாத்தி எப்படி சாஃப்டாக போடுறதுன்னு நான் சொல்லியிருக்கேங்க. அதுக்கு நல்லா காம்போவாக சூப்பராக ஒரு குருமாவும் நம்ம வெஜிடபிள் குருமாவும் பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.